You will just get to know what is happening. நீங்கள் எவ்வளவு வேகமாக செட்டில் ஆகுறீங்களோ அவ்வளோ கூட நமக்கு நல்லது. மிக வேகமாக நீங்கள் செட்டில் ஆகணும். அவங்க சொன்னது போல காலேஜில் நீங்கள் பாஸ் அவுட் ஆகும்போது nobody is going to ask your marks. 12th நாங்கள் மார்க் கேட்போம், காலேஜில் டிகிரி வாங்கினியான்னு மட்டும்தான் கேட்போம். காலேஜ் நீங்கள் படித்ததுக்கப்புறம் எல்லாரும் கேட்கறது, பையன் டிகிரி வாங்கிட்டாங்களா, டிகிரி ஆயிடுச்சுங்களான்னு கேட்பாங்க. யாருமே மெக்கானிக்கல் டிகிரியில் 89% வாங்கினாருங்களா, 87.5 வாங்கினாரா, யாரும் கேட்க மாட்டாங்க. So college is all about a degree, அது மட்டும்தான் நமக்கு தேவை. ஸ்கூல் எல்லாமே மார்க் வேணும், என்ட்ரன்ஸ் பாஸ் பண்ணணும். ஒரு ஒரு மார்க்கில் கட் ஆஃப் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஒரு கட் ஆஃப்ல 1000 பேர் குழந்தைங்க இருக்காங்க. அதனால் காலேஜை பொறுத்தவரை முழுமையாக உங்களை செதுக்குவதற்காக பயன்படுத்திக்கோங்க. எனக்கு ஆங்கிலம் அந்த அளவுக்கு பேச தெரியாது, பயன்படுத்துங்க. இந்த ஃபோரத்தை பயன்படுத்துங்க. நிறைய கிளப் இருக்கு, பங்கேறுங்க. Improve your English knowledge. என்னோட பர்சனாலிட்டி நான் டெவலப் பண்ணிக்கணும், தயவு செஞ்சு குரூப் ஆக்டிவிட்டி, ட்ராமா அதெல்லாம் பங்கேறுங்க, பர்சனாலிட்டி டெவலப் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் பார்த்து பார்த்து போகணும். You have to understand what is your strength, what is your weakness. இன்னைக்கு நான் எங்கிருந்து வந்திருக்கேன் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தேவை நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்த 600 நாட்கள் இந்த கல்லூரியில எப்படி பயன்படுத்திக்க போறேன் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது என்னோட இரண்டாவது விஷயம். உங்களுக்கு எல்லாமே இங்க இருக்கு. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டை கேட்டால் கூட லைப்ரரி எத்தனை டைம்ப்பா போயிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு யாராச்சும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் 10 டைமுக்கு மேலே லைப்ரரி போயிருக்கேன்னு சொன்னால் அவங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்ட் நம்ம கொடுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னையும் உட்பட கல்லூரியில் 10 முறைக்கு மேலே யாரும் லைப்ரரிக்கு போகல. ஏன்னா புக்கு வந்துருது, தேவையான புக் இருக்குது, ரெஃபரன்ஸ் புக் இருக்குது. நீங்கள் அதை வித்தியாசப்படுத்த முடியுமான்னு பாருங்க. லைப்ரரி அப்படிங்கிற இடம் உங்களுடைய சோஷியல் லைஃப் தாண்டி அங்கே நீங்கள் போகணும். அங்கே போய் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் பாருங்க. லேப் குரூப் ஆக்டிவிட்டிக்கு நேரம் கொடுங்க. காலேஜ் என்ஜாய் பண்ணுறதுக்கு இருக்கு, yes you have to enjoy your time, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் எவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்க? என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன 50 வருஷம் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கும் பொழுது எதற்காக எல்லா என்ஜாய்மெண்ட்டையும் அந்த 3 வருஷத்துல பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டைம் கொடுங்க. அதே நேரத்தில் லைப்ரரி முக்கியமான இடத்துக்கும் நீங்கள் நேரம் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இது ஆரம்பத்தில் இதெல்லாம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைங்க. பட் மிக முக்கியமாக என்னுடைய பேச்சில் நான் முக்கியமாக பேச விரும்புகிறதை இனிமேல் தான் நான் பேச போகிறேங்க உங்களுக்கு. நான் what is education? சுவாமி விவேகானந்தாட்ட கேட்டாங்க, சார் கல்விங்கிறது என்ன, education உண்மையாலும் தேவையான? சுவாமி விவேகானந்தர் ரொம்ப அருமையாக சொன்னார், man is already born perfect. ஒரு மனிதன் உருவாகும் பொழுதே பெர்ஃபெக்டா உருவாயிட்டான். Sometimes it is the education that has ruined him அப்படின்னார். ஒரு மனிதன் பிறக்கும் போதே பெர்ஃபெக்ட், சில டைம் கல்வி தான் அந்த மனிதனை கெடுத்துருது அப்படின்னு. அப்ப விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னாங்க, வாழ்க்கை பாடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். It is not about learning in environment by rote learning, mug upping, vomiting, writing exam, getting a degree. இல்லை, இன்னைக்கு நீங்க ரியல் எஜுகேஷனை புரிஞ்சுக்கணும். ரியல் education is ஒரு என்விரான்மெண்ட்ல நீங்களே தேடி தேடி போய் கத்துக்கணும். That is real education. School வரைக்கும் ஸ்பூன் ஃபெட் பண்ணிட்டாங்க, கிளாஸ் ரூம் உட்கார வச்சுட்டாங்க, டைம் அடிச்சாங்க, பெல் அடிச்சாங்க, லஞ்ச் பிரேக் கொடுத்தாங்க, டீ பிரேக் கொடுத்தாங்க, உட்கார வச்சாங்க, படிச்சாங்க, மார்க் வாங்கிட்டோம்.
நவ் அந்த மாடல் இனி ஒர்க் அவுட் ஆகாதுங்க. That model இவங்க வச்சிருக்கிறது ஒரு பேர் மினிமமா அட்டண்டன்ஸ் வேணும் அப்படிங்கிறக்காக ஒரு கிளாஸ் ரூம் செட்டப் வச்சிருக்காங்க. 60% கீழே வாங்கினீங்கன்னா நான் ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டேன், நீங்க வர முடியாது. ஏன்னா காலேஜுக்கு பசங்க வரவே மாட்டாங்க. அதுக்காக எல்லாமே நான் கிளாஸ் ரூம்ல கத்துக்குவேன்னு நீங்க நினைக்கக்கூடாது. காலேஜ் is all about இங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ஒரு என்விரான்மெண்ட்டை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கலாம். It is an enabling environment, அவ்வளவுதான். உங்க வண்டியில பெட்ரோல் போடுற மாதிரி தான் உங்க கிளாஸ் ரூம். அதை தாண்டி கத்துக்க வேண்டியதெல்லாம் நீங்க கத்துக்கணும். Part of extra curricular activities, campus activity, இதுல ரொம்ப நேரம் நீங்க கொடுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பான ஒரு அறிவுரை. நான் சிலதை செஞ்சிருக்கேன், சிலதை நான் செய்யலீங்க. மொத்தமாக கலந்து உங்களுக்கு சொல்றேன். நான் செய்த நல்லதை நீங்க செய்யுங்க, நான் செய்த தவறை நீங்க செய்யாதீங்க அப்படிங்கிறக்காக. ஸோ கிளாஸுக்கு போங்க, but lot of learning is outside the class room. Please give importance to that. அடுத்து ரெண்டாவது மிக மிக முக்கியமானதுங்க, it takes a village to raise a child அப்படிமா. ஒரு கிராமமே சேர்ந்து தான் ஒரு குழந்தையை வளர்க்க முடியும். இங்க இன்னைக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா யாரோ 10 பேர் சாக்ரிஃபைஸ் பண்ணி உட்கார்ந்துருக்கீங்க. அந்த 10 பேர்த்துல மிக முக்கியமானவங்க அப்பா அம்மா. அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்பா அம்மா அங்க வர்றதுக்கு காரணம் அவங்க அப்பா அம்மா, அவங்க தாத்தா பாட்டி, அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. ஸோ நீங்க இந்த இடத்துல இருக்கிறது it's your privilege. ஒரு வளர்ந்த ஒரு நகரத்துல, கோயம்புத்தூர்ல நான் இந்த கல்லூரி யூஐடியில் நான் படிக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா it is a privilege and honour your family has given you. அதை எப்பவுமே மறந்துடாதீங்க. உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு அந்த ப்ரிவிலேஜும் ஹானர் கொடுத்து உங்களை உட்கார வச்சிருக்காங்க. ஸோ ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னாங்க, உங்க காலேஜ் வாழ்க்கை உங்க லைஃப்பை மாற்றும். கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தூரமா இருக்க போறீங்க, இதுக்கப்புறம் ஜாபுக்கு தூரமா போக போறீங்க, வேற வேற ஊருக்கு போவீங்க. ஸோ அப்பா அம்மாவோட உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் என்பது கல்லூரியிலிருந்து குறைய ஆரம்பிக்கும். நான் அப்பா அம்மாவோட வாழ்ந்தேன், அப்பா அம்மாவோட இருந்தேன்னு சொல்ற நீங்க கல்லூரியிலிருந்து அப்பா அம்மாவோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் குறையும். அதை நீங்க கான்சியஸா நான் வச்சுக்கணும். அவங்க இல்லைன்னா நீங்க இல்லை, அத்தனை பேர் பின்னாடி இல்லைன்னா நீங்க இல்லை அப்படிங்கிறத நீங்க கான்சியஸா நான் வச்சு அப்பா அம்மாவோட அந்த குறையக்கூடிய நேரத்தை குறையாம நீங்க பார்த்துக்கிட்டே வரணும். அது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா சோசியல் லைஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு நீங்க என்ன செஞ்சாலும் உங்க ரூட்ஸை மறந்துடாதீங்க, வேர் you came from மறந்துடாதீங்க. கல்லூரியில் அதை கான்சியஸாக அக்னாலேஜ் நீங்க பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய இரண்டாவது முக்கியமான வேண்டுகோள். மூன்றாவது மிக முக்கியமானது, எனக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we don't want any more software engineers. அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நான் யூஐடியில் இருக்கேன், I'm a software engineer, fantastic. I'm a mechanical engineer, fantastic. India needs product engineers தான். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சாஃப்ட்வேர் இன்ஜினியர் காலமெல்லாம் முடிஞ்சதுங்க. நான் போய் கோடிங் பண்ணேன், ஒரு கம்பெனியில் இருந்தேன், டிசிஎஸ்ல 6,21,000 பேர் வேலை பார்க்குறாங்க, அதுல நான் போய் சேர போறேன், ரொம்ப சந்தோஷம். TCS is a great company. But இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய opportunity, we need product engineers. பொருளை உருவாக்கக்கூடியவங்க நமக்கு வேணும். இன்னைக்கு நம்ம பேசும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு பேசுறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மிக முக்கியமானது GPU, graphical processing unit, user face, interface நமக்கு வேணும். இன்னைக்கு உலகத்தில் எந்த கம்பெனி அதை ரொம்ப பெருசாக பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிவிடியான்னு ஒரு கம்பெனி பண்றாங்க. அவங்க தான் இன்னைக்கு world's number 1. 90% of AI chips அவங்க தான் கொடுக்குறாங்க, GPU அவங்க தான் கொடுக்குறாங்க.
எனக்கு நிவீடியாவோட லேட்டஸ்ட் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக்வெல் B200 GPUன்னு ஒன்று மோஸ்ட் அட்வான்ஸ்ட். அதுக்குள்ள எத்தனை டிரான்சிஸ்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? டிரான்சிஸ்டர் நமக்கு தெரியும். நம்ம அப்பா அம்மா காலத்தில் 1, 2, 3, 5 டிரான்சிஸ்டர் கொண்டு வரக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சிப்பில். இன்னைக்கு வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் B200 GPUல எவ்வளோ டிரான்சிஸ்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது அந்த ஒரு காம்பனண்ட், ஒரு மிஷின், அதான் ஆக்சலரேட்டர், ஏ ஆக்சலரேட்டர்னு. இன்னைக்கு அதான் world's most important element. Donald Trump போறப்பெல்லாம் நிவிடியா சீஃபை கூட்டு போறார். பாருங்க, எங்க நாட்டுக்கிட்ட ஒழுங்கா நீங்க ஒப்பந்தம் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு சிப் கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு ஒரு இடத்தையும் கூட்டு போறார். இன்னைக்கு இந்த B200 GPUல 206 பில்லியன் டிரான்சிஸ்டர் ஒரு இதுக்குள்ள இருக்குங்க. 206 பில்லியன். யோசிச்சு பாருங்க, எப்படிங்க ஒரு டிரான்சிஸ்டரே பார்க்க முடியல, 206 பில்லியன் டிரான்சிஸ்டர் எச் பண்ணி இன்னைக்கு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. நாம இன்னைக்கு ரொம்ப காலம் தூரத்தில் இருக்கிறோம். அதனாலதான் US is super power. அதனாலதான் யூஎஸ் பிரசிடென்ட் ஒரு சேர்ல உட்கார்ந்துகிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு.